ஹரஹர நம பார்வதி பததே ஹரஹர மகாதேவா. என்னாருடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சீதலேத்தும் ஜெகன்மாதா, சீதலேத்தும் ஜெகத்பிதா, சீதலேத்தும் ஜெகத்தாத்ரி, சீதலாதி நமோ நமஹ. எல்லாம் வல்ல குருவருளும் திருவருளும் கைகூட சேலம் மாநகரம் சேலம் அன்னதானப்பேட்டையில் அமைந்திருக்கும் மகா கணபதி மகாமாரி திரௌபதி அம்மன் திருக்கோவிலை அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமாக சிறப்பாக நடைபெற்றது. இந்த மகாமாரியம்மன் கோவில்ல பாத்தீங்கன்னா சிறப்பான நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா ஆடி மாசம் சொல்லக்கூடிய நம்ம ஆடி மாசம் எட்டு பேட்டையிலையும் பண்டிகை உண்டு. அதே பண்டிகையில இங்க ஒரு முக்கியமான நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா பொங்கல் அடுத்த நாள் வரக்கூடிய வண்டி வேடிக்கை அன்னைக்கு பொண்ணு வேஷம் போட்டு வருவாங்க. அப்புறம் சேத்துமுட்டி திருநாள், செருப்படி உற்சவம் சொல்லுவாங்க. செருப்படி திருநாள் இங்க ஒரு பேரே உண்டு. அப்பேற்பட்ட ஸ்தலமான எட்டு பேட்டையிலையும் இல்லாத ஒரு முக்கியமான நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா இந்த செருப்படி திருநாள், சேத்துமுட்டி திருநாள். இந்த கும்பாபிஷேகமானது முப்பத்தி ஓரு ஆண்டு கழித்து பெரிய அம்பாளோட அனுகிரகத்தினாலையும் சிறப்பாக நடைபெற்றது. இது ரொம்ப விசேஷமான ஸ்தலம். ஏழு பே- எட்டு பேட்டையில வந்து முதல் கருங்கல் திருப்பணி பாத்தீங்கன்னா நம்ம அன்னதானப்பட்டி தான். இப்ப எல்லாம் கட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனா திருப்பணி எட்நூறு ஆண்டுக்கு முன்னாடி அஹ் கோயிலோட வரலாறு சொல்றாங்க. இந்த கோயில் ஆரம்பத்துல கும்பத்துல இருந்து அப்புறம் சின்ன உருவமா சுயம்பா வந்து இன்னைக்கு வந்து விக்கிரகமா இருக்குது. ஒரு எட்நூறு ஆண்டுக்கு சொல்றாங்க. ஆஹ் பொண்ணு வேஷம் போட்டுட்டு வரவங்களுக்கு இந்த ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாம் நிவர்த்தி ஆகும் சொல்லக்கூடிய எல்லாரும் வராங்க. வெளியூர் மாவட்டங்கள்லாம் வருவாங்க. அதான் ரொம்ப விசேஷம். மாரியம்மனுக்கு முன்னாடி விநாயகர் இருந்திருக்காரு. ஆஹ் ஆற்று ஓரமா இருக்கிறனால அந்த விநாயகர் ரொம்ப விசேஷம். மாரியம்மனுக்கு பின்னாடி திரௌபதி அம்மன் திருக்கோயில் இருக்கு. அங்க மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை பண்டிகை போடுவாங்க. மூணு கோயிலும் ஒரே நேரத்துல கும்பாபிஷேகம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஹரஹர நம பார்வதி பததே, ஹரஹர மகாதேவா.
வணக்கம். இங்க பாத்தீங்கன்னா அன்னதானப்பட்டி மாரியம்மன்ல மூணு கோயில் இருக்கு. விநாயகர் கோயில், திரௌபதி அம்மன், மாரியம்மன். மூணு கோயிலுமே பாத்தீங்கன்னா கடந்த முப்பத்தோரு வருஷத்துக்கு மேல ஆகுது கும்பாபிஷேகம் நடந்து. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து சீரு சிறப்பா எல்லாத்தோட ஊர் மக்கள் சார்பா நல்லா சீரு சிறப்பா நடத்தி முடிச்சிட்டோம். அனைவருக்கும் இது மூலியமாவே நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். என் பேர் மருவி பிள்ளை, அன்னதானப்பட்டி, சேலம்.
பக்தகோடி அனைவருக்கும் எங்களது வணக்கங்கள். இன்று முப்பத்தோரு வருடம் கழித்து எங்களது கும்பாபிஷேக விழா, அன்னதானப்பட்டி மாரியம்மன் திருக்கோயில் கும்பாபிஷேக விழா சீரும் சிறப்பாக நடைபெற்றது. அது சமயம் வந்த எங்களது எங்கள் அனைத்து பொதுமக்கள் ஊருக்காரங்களும் சேர்ந்து சிறப்பான முறையில அருமையாக இந்த கும்பாபிஷேக விழா முப்பத்தோரு வருஷம் கழிச்சு எங்களுக்கு நடந்திருக்கு.
ஊர் பொதுமக்கள் அனைவருமே சிறப்பாக நலமுடன் வாழ் வாழணுங்கிறதுக்கோசரம் வாழ்த்துறோம். சாமி கிட்ட வந்து முன்னோர்கள் எங்களுக்கு பெரியவங்க சொல்லி கொடுத்தாங்க. ஐ ஐதீகத்துல சொல்லி கொடுத்தது என்னன்னா, செருப்படி வாங்கினா இங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாரியம்மனுக்கு வந்து வருஷத்துக்கு ஒருக்கா வந்து மாரியம்மன் பொங்கல் அன்னைக்கு நடக்கும். அன்னைக்கு வந்து இங்க பல ஊர்ல இருந்து பல நாட்டுல இருந்து இங்க வருவாங்க. வந்து இந்த விழாவில வந்து அஹ் கலந்துப்பாங்க. அந்த இதுல வந்து அந்த செருப்படி விழாங்கிறத வந்து ஒரு அடி வாங்கிட்டோம்னா நோயிட்டு போகும், குறையிட்டு செல்வங்களும் எதுவுமே இல்லாத நல்லபடியா வாழ்வாங்க, ஒரு ஐதீகம். அதனால எங்க கோயிலுக்கு வந்து வரப்பிரசாதமா மாரியம்மனுக்கு எங்களுக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு நன்றி.
அனைவருக்கும் ஊர் பொதுமக்கள் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றிகளையும் வரவேற்று, இந்த அன்னதானப்பட்டி மாரியம்மன் ஆனது மிகவும் சக்தி வாய்ந்த மாரியம்மன். இந்த மாரியம்மன் கோயிலிலே வேண்டுதலை நிறைவேற்றுறது ரொம்ப சிறப்பு. இந்த கோயிலுக்கு அனைவரும் அதாவது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் பிரம்மாண்டமாக இதாவது எட்டு பெட்டி சொந்தக்கார அந்த இதுல வந்து இந்த அன்னதானப்பட்டியும் நம்ம ஒண்ணு. இந்த அன்னதானப்பட்டி மாரியம்மன் கோயில் முப்பத்தி ஒரு வருடம் கழித்து இப்ப கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது. இந்த கும்பாபிஷேகம் இந்த அன்னதானப்பட்டி ஊர் பொதுமக்கள் மற்றும் வெளியூர்காரங்க எல்லாருமே நன்கொடை அளித்து இதை சிறப்பித்திருக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா அனைத்து சமுதாயங்களும் இந்த இதுல கலந்திருக்குது. அதாவது பாத்தீங்கன்னா எட்டு சமுதாயம். எட்டாம் திருநாள் பாத்தீங்கன்னா எங்களோட அகரம் வெள்ளாஞ்சிட்டியார் சமுதாயமும் இதுல கலந்துகிட்டதுல எங்களை சிறப்பு பெருமகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்து இந்த ஒவ்வொரு சமுதாயமும் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வேலைகளையும் இங்க இருக்கிற பெயிண்டிங் முதல் கொண்டு அனைத்து உபயதாரர்களுக்கும் இந்த நேரத்திலே கோயில் நிர்வாகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து எல்லாம் அம்மன் அருள் பெற அவசியம் இந்த கோயிலுக்கு வருகை புரிந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் வேண்டுகிறோம் விழாக்குழு சார்பாக. ஈஸ்வரன், அகர வெள்ளாஞ்சிட்டியார் சங்க நவரத்ன விழா செயலாளர்.
கொடிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம சேலம் அன்னதானப்பட்டி மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் இன்னைக்கு நடைபெற்றது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சேலத்துல எட்டு கோயில்கள் ரொம்ப ச- சக்தி வாய்ந்த கோயில். அதுல முக்கியமான கோயில் இது ஒண்ணு, அன்னதானப்பட்டி மாரியம்மன் கோவில். இங்க பல வேண்டுதல் எல்லாருமே வச்சு அது சிறப்பா நிறைவேறும். அதனால இந்த கோயிலுக்கு வந்து எல்லாருமே விருப்பப்பட்டு அவங்க உண்டான நன்கொடையை கொ- கொடுத்து இன்னைக்கு இந்த இது வ- வருதோ ரொம்ப முப்பத்தோரு வருஷம் ரொம்ப சிறு சிறப்பா நடந்திருக்கு. இந்த இதை வந்து இந்த ஊர் மக்கள் எல்லாருமே அவங்க வீட்டு குடும்ப திருவிழாவா எல்லாம் எடுத்துக்கட்டி ரொம்ப சிறப்பா செஞ்சிருக்காங்க. அதை இந்த கோயில்ல இந்த மத்த ம- எல்லாரும் அனைவரும் வந்து அவங்க குடும்ப இதை வந்து சகிதமா வந்து அரு அம்மன் அவர்கள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் நன்றி. நன்றி. என் பேர் இளவரசன். நம்ம இங்க சேலம் மகர மாகாண துணை செயலாளர் இருக்கேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை வெகு விமரிசையாக அன்னதானப்பட்டி மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் நடந்தது. இந்த கோயிலை பத்தி சிறப்பு சொல்லணும்னு சொன்னோம்னா, இங்க அம்மன் வந்து சுயம்பா தோன்றிய அம்மன். அது மட்டும் இல்லாத இந்த அம்மனுக்கு எந்த அலங்காரம் பண்ணினாலும் அந்த அலங்காரத்தோட அந்த ரூபத்துல எந்த அம்மனை பாக்குறோமோ அதே மாதிரியே இருப்பாங்க. அப்புறம் இங்க என்னன்னு சொன்னோம்னா செருப்படி மாரியம்மன் சொல்லுவாங்க. எந்த இந்த தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ட்ல எங்கேயுமே அது கிடையாது. இந்த கோயில்ல மட்டும்தான் அது உண்டு. அது எதுக்காகனா இந்த செருப்படி இந்த வண்டி வேடிக்கை அன்னைக்கு செய்வாங்க. அந்த ஒரு நாள் மட்டும் காலையில ஆறு மணில இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் மட்டும்தான் இந்த விசேஷம் நடக்கும். அந்த விசேஷத்துல பங்கு பெற்றவங்களுக்கு உடல் ஏற்படக்கூடிய அனைத்து நோய்களும் நி- நிவர்த்தி ஆகுன்றது ஐதீகம். அதே மாதிரி நிறைய பேருக்கு நிவர்த்தி ஆயிருக்கு. நிறைய பேர் தங்களுடைய வேண்டுதலை வந்து சிறப்பான முறையில செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க வைக்கிற கோரிக்கைகளும் இங்க நிறைவேறிட்டு இருக்கு. அனைவருக்கும் நன்றி. அனைவரும் கோயிலுக்கு வந்து அம்மனின் அருளை பெறுக. நன்றி, வணக்கம். பூங்கொடி சரவணகுமார்.